நமஸ்கார வீட்சக்கரே கங்கா அடிக மனை யூட்டூப் சானல் நமக்கு சுஸ்வாக இவத்தினாக மிர்ச்சி பஜி மாங்க நோடும்பரீ மிர்ச்சி பஜ்ஜி மாவெஜி கடலை இடத்துகின் நான் நீ அங்கே அந்த அறுத்துகோது ஆ கடலாக்கோ இட் கொந்திரோர அது ஷோலோர்த்தி இது நான் ரெடிமேண்ட் தண்ணி நோட்ரி அங்கே பஜ்ஜி கரையக்க அடிகை எண்ணி உப்பு அஜுவானா சப்பா அடிக சோட ஹாக்க அந்த பழாக்கோ பஜ்ஜி இங்கே ஏடன்த்து மென்சின்காயி இவன நடுவாக கட் மாறி இல்லை இங்கே முந்தினா சூட்கண்டு மாத்தி இல்லைனா இங்கே கட் மாண்ணு சிடுதத்தி அது நான் இதன நடுவு கட் மாதத்து நான் நடுவு இங்க சிடுக்க இத மென்சி காயினா ஒன்றொந்தாக ஹிங்க சிர்க்கொண்டு வர நோட் இத்தர கட் மாட் நோட் அந்த எண்ணாக ஃபிரைக்கோலு டேஸ்ட் பாழாக்கஜ்ஜி தின்க்க இல்ல இடம்பிடக்கு நோட் அந்த ஏன்னா கை கைத்திட்டு எதிர்ப்பு ஹாக்கு பட்டாபட்ட ஹாக்குபிட்ட திடீரெந்த பஜ்ஜி ரெடி ஆக்கோ இல்லை நோட் இ ఇట్టు కలస్కొందోడీన్ బ్రీ ఈ ఎన్నె బసి తిన స్వల్పు ఇన్నె బసి హోంద్ర ఇవు బజీ చో హు ఈ కడలిట్టు తోండినల్ ఇది హాకొతీన నోడ్రీ ఎన్ని స్వల్పు బసిమా నోడ్రీ స్వల్పు బసి మార్కొట్ ఫస్ట్ ఏనా హీట్ హో తిని నోడ్రీకు ఇది ఉప్పు తోల్ ఉప్పు హన్న స్వల్పు నోడి హొదలు హోళన్రీ ನೋಡಿ ಹಾಕೊಳಕ್ಕೆ ಬರ್ತೈತೆ ಬಜ್ಜಿ ಮಾಡೋ ಮುಂದೆ ಭಾಳ ಹತ್ರ ತೆಗಿಯೋಕೆ ಬರೋಂಗಿಲ್ಲಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಸ್ವಲ್ಪ ಹಾಕ್ಕೊತೀನಿ ನೋಡಿರಿ ಇವಾಗ ನಾ ಇಷ್ಟು ಹಾಕ್ಕೊತೀನಿ ನೀವು ಮತ್ತೆ ಒಂದು ಒಂದೆರಡು ಮಾಡಿ ನೋಡಿ ಹಾಕ್ಕೊಬೋದು ಇದು ಅಡುಗೆ ಸೂಡ ತೊಗೊಂಡಿವಲ್ಲ ಇದನ್ನು ಇದಕ್ಕೆ ಹಾಕೊಂಡ್ರಿ ಯಜಮಾನ ತೊಗೊಂಡು ಅಲ್ಲ ರೀ ಇವನ್ನ ಸ್ವಲ್ಪ ಕೈ ಹಾಕ್ಕೊಂಡು ತಿಕ್ಕಿ ಹಾಕ್ಕೊಬೇಕು ನೋಡಿರಿ ಅಂದ್ರೆ ಘಮ ಜಾಸ್ತಿ ಬರ್ತೈತೆ ಅದು ಈ ಥರ ತಿಕ್ಕಿ ಹಾಕ್ಕೊಬೇಕು ನೋಡಿರಿ ಹಿಂಗೆ இன்னும் இதுக்குடோன் இங்கே இது இட்டு கலசன இங்கே இன் இல்சு வந்து இது சிகத்துற இதர அங்கடி உட்கா இது நம்ம ப்ச்சுலர் இத்தாரல் ஹுகுரிகலாக அதுக்கு கைகை அண்டஸ் கொண்ட இதாகல இன் தந்து இட்விட்ட ஈஸி ஆக நோட் அவ்வளோ இத்தர இதெல்லாம் மிஸ் மாடோனும் எண்ணெய் இட்டு ஆமேல் நீர் ஹாக்கி கல்ஸ்க்கொண்ட் நோட் இங்க சொல்வ நீர் ஹாக்கி கல்ஸ்க்கொத்தி நோட்ரி பல சாப்பிடல் இதில் சப்பாத்திட்டு நாத்துக்கோது அங்கே நடித்தித்ரி நோட்றது கை கே பை அண்டஸ்க்கொழாக நோட் ஒட்ட நோட் இன்னும் சொல்ஸ்வல் நீர் ஹாக்கி கல்சிட்டு வந்து நிற அட்டி தர ஆ நோட்ரி பால் அல்குனா ஆபார்த்து பழா கட்டினு ஆபாரது பால் அலசாத்திர இது மென்சிக்காயி எதிர்க்க எதல் இது உஷ்டு ஹிட்டுல கழகை அதுக்க மென்சிக்காயி அண்டஸ்க்கொண்ட அதுக்கு இஷ்டே சாக்குறி இது கரெக்டு நோட்ரி ஹிட்டன் கண்டது எதிர ஜரடி இடெகிரி அந்த கண்டி ஒட் தூ இது ஹிட்டு பால் சாஃப்ட் இத்த இது தான் ஆக நோட் இட்டு ஹீங்கா நோட்ரி ನೀವು ಹಿಟ್ಟು ಉಪ್ಪು ಅದು ಬೇಕಂದ್ರೆ ಮೊದಲೇ ಟೇಸ್ಟ್ ನೋಡ್ಬೋದು ರೀ ಸ್ವಲ್ಪ ಎ ಹಾಕ್ಕೊಂಡು ಅಂದ್ರೆ ಉಪ್ಪದ ಆಮೇಲೆ ತೆಗಿಯಕ್ಕೆ ಬರಲ್ಲಲ್ಲ ಹಿಂಗೆ ಹಕೋಬೇಕ್ರಿ ನೋಡ್ಬೇಕ್ರಿ ಉಪ್ಪದನ್ನ ಹ್ಞೂ ಕರೆಕ್ಟಾಗಿ ಆಗೈತೆ ನೋಡ್ರಿ ನಮ್ದು ನೀವು ಮತ್ತೆ ಭಾಳ ತೆಗ್ಯಾಕ್ ಬರೋಂಗಿಲ್ಲ ಹಿಟ್ಟು ಇರೋದಿಲ್ಲ ಮ್ಯಾಮ್ ಮತ್ತೆ ಹಾಕಿ ಮಿಕ್ಸ್ ಮಾಡ್ಕೋಬೇಕಂದ್ರೆ ಅದಕ್ಕೆ ನೋಡಿ ಹಾಕ್ಕೊಂಡ್ಬಿಟ್ರಿ ಫಸ್ಟ್ಗೆ ನಾ ಗೊತ್ತಾಗ್ತದೆ ಈಗ ಬಜ್ಜಿ ಕರ್ಕೊಂಡ್ಬನ್ರಿ ಅಣ್ಣ ಈಗ ಇವಾಗ ಬಜ್ಜಿ ಕರ್ಕೊಂಡ್ರಿ ಬಾಳಿಗೆ ಇಟ್ಕೊತಿನಿ ಬಜ್ಜಿ ಕರ್ಯಕ್ಕೆ ಅಡುಗೆ ಎಣ್ಣೆ ಹಾಕ್ಕೊಳ್ಳೋಣ ಎಣ್ಣೆ ಇಷ್ಟ ಅಂತ ಏನು ತೊಗೊಳಂಗಿಲ್ಲ ನೋಡ್ರಿ ಅವು ಬಜ್ಜಿ ಮುಳುಗುವಷ್ಟು ಹಾಕ್ಕೊಂಡ್ರೆ ನಡಿತೈತಿ ಉಳಿದು ಎಣ್ಣೆ ವೇಸ್ಟ್ ಆಗುತ್ತೆ ಅನ್ನೋಂಗಿಲ್ಲ ಮತ್ತು ನೀವು ಸಾಂಬಾರು ಗಿಂಬಾರು ಮಾಡ್ಕೊಳಕ್ಕೆ ಬರ್ತ ತಲೆ ಅದು ಮಾಡ್ಕೊಳಕ್ಕೂ ಬರ್ತ ನೋಡ್ರಿ ಉಳಿತ ಅಂದ್ರೆ ಎಣ್ಣೆ ಏನಾಗಲ್ಲ ಅದು ಇವಾಗ ಇವನ್ನ ಬಜ್ಜಿ ಹಾಕ್ಕೊಳ್ಳೋಣ್ರಿ ಏನು ಕಾದೈತೆ ನೋಡ್ರಿ ಎಣ್ಣೆ ಕಾದೈತೆ ಅಂತ ನೋಡಕ್ಕೆ ಒಂದು ಸಲ ಹಸಿ ಹಿಟ್ಟು ಹಾಕ್ಬೇಕು ನೋಡ್ರಿ ஆக்கி தேல்பு அது அந்த காயை தன் கோத்தாக நம்ம இஷ்ட நோட்றி காயைத்து நோட்ரி எண்ணது இங்கே ஒன்றொந்தாகி நான் இவன் பஜ்ஜி ஹாக்கின இவன்ன மென்சிக் தோண்டி சீர்கா இவன் ஹாக்கிர எண்ணி இது எண்ணெய் குடித்தித்தல் ஷோ ஆக நோட் இங்கே ஒன்றொந்தாக நோட் அது பாழக எஸ்டி எஸ்ட் இடத்தித்து நோட் நம்மது அஸ் விட் நோட் இவன் பஜ்ஜின நான் ஒன்டு ஹாக்கி எர்ட் மூரு அவு எண்ணாக கதீக்கல் அதுக்கு நீந்தொந்தாய் திருக்கி ஒன் சைடு வைத்திர் தோந்த சைடு வேயக்கல ஆராய நோட் நோட் எஸ்டூ உபே அவு நீ அடிகை சோடா இதென்ன எண்ணி இக்கொண்டிருத்தீவல்ல ஃபுஷி மாதிரி அதுக்கு பள்ளுக்கோட்ரி அவு ஷோலோக்கோ ఇంకా గ్యాస్ సన్నిట్ హోబెక్ నోడ్రీ ఇవ్వా వచ్చు సాధ్యత ఇత ఇవు ఎరడు సైడ్ బే బవ్రీ ఈ తోంబిడు ప్లేటి ఒందోందా ప్లేటి తోంబిడ్తీ నోడ్రీవ ఇవను ఇదే తర హిడు బజీ ಒಂದೊಂದಾಗಿ ತಿರ್ಗ ರೀ ನೋಡ್ರಿ ಹತ್ತು ಹದಿನೈದು ನಿಮಿಷನಾಗ ರೆಡಿ ಹಾಕೋ ಇವೆಲ್ಲಾ ಹೂನ ಪ್ಲೇಟಿಗೆ ಮತ್ತ ಹುಚ್ಚಿ ಬಾಜಿ ಮಾಡೋದನ್ನ ನೋಡಿದ್ರಲ್ಲ ನೀವ್ ಒಂದ್ಸಲ ಮಾಡ್ಕೊಂಡು ನಿಮ್ಮ ಅಭಿಪ್ರಾಯನ ಹೇಳ್ಬೋದು ಈ ಒಂದು ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಧನ್ಯವಾದಗಳು